வணக்கம். என்ன செய்தாரை ஒருத்தர் வர்ணான நன்னியும் செய்துவிடுத்த வள்ளுவரின் வாக்கு கேட்பேன். இதே நாட்டில் தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து அபிநயா என்ற பெயரோடு சிறு சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆனால் தினமும் சென்று என்னுடைய காதலனை சந்திப்பது வழக்கம். நானும் அவரும் ஒன்றாக இருந்து எத்தனை நாட்கள் ஆகின்றது? அத்தான் மாமா
ஆண்டாமி ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா செல்லம்.
மாமா மாமா, எத்தனை நாள் ஆகுது உங்களை பார்த்து?
இருந்தாலும் நீண்ட நாளைக்கு பிறகு உன்னை சந்திக்கின்றேன்.
ஆ பார்க்கின்றீர்கள் அல்லவா?
அரசாங்கத்தில் எனக்கு அதிகப்பட்ட வேலை.
அப்படியா?
இப்பொழுது நான் பார்க்கும் நேரம் வந்து விட்டது.
ஆ என் நினைப்பே உங்களுக்கு இல்லைங்க, சுத்தமா மறந்துட்டீங்க.
இருந்தாலும் இந்த நேரத்தை பார்க்க அப்படியா? அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத கட்டம்.
ஆ
எப்பொழுதும் உன் நினைப்பு தான். படுத்து உறங்கும் போது உன் நினைப்பு தான்.
அப்படியா?
மூணு சம்பளம் சிரிக்கும் போது உன் நினைப்பு தான்.
அப்படியா?
இருந்தாலும் நேரத்தை நான் பார்க்கணும் இல்லையா?
பார்க்க வேண்டும் அல்லவா?
எப்படி இருக்கிறது சொல்லட்டுமா?
எப்படி இருக்கிறது அத்தான் மாமா?
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு நெஞ்சம் குலுங்குதடி. இரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கே ராக்கம்மா பல்லாக்கு நெஞ்சம் குலுங்குதடி. இரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரி மீனாட்சி பார்த்தால் கண்ணுக்கு வருத்தமடி. கண்ணாடி தொட்டிலே கண்ணாடி கட்டிலே கண்ணாலே கட்டி விட்டா
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூட கதையில இருக்குது.
தெய்வான சக்கலத்தி வள்ளி குரத்தி நம் கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூட கதையில இருக்குது. நீங்காத மதுரைக்கு வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குது. பாமெல்லாம் உன்னை சிறையெடுத்து என்று ஒன்றாக பிரிக்கட்டுமே.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சில் குலுங்குதடி. சின்ன கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி.
மாமா வந்த உடனே என்னை கட்டுப்பிடித்து ஆடக்கூடியவர் இன்னைக்கு ஏங்க முகம் ஒரு வாட்டமா இருக்கு?
செல்லோ, என்னுடைய முகமே அடிப்படை கேட்கிறாயா?
ஆமாங்க, மூஞ்சி ஏன் இப்படி வச்சுங்கிறீங்க?
அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என்னோட நாட்டில் எனக்கு ஒரு பெருத்த அவமானம் நடந்து.
அவமானமா?
ஆமா,
யாரினால் எப்பொழுது எங்கே அத்தான்?
யார் கேட்கிறாயா?
ஆமாங்க
என் நாட்டு இளவரசன் அயல் நாடு சென்று பட்ட படிப்பை முடித்து தாயக திரும்பி உள்ளான்.
ஆமாங்க.
நான் வளர்த்த பிள்ளை நேற்று அவன் கயிற்றில் மாலை சொல்ற நேரம் என்னை பார்த்தவன் என்ன உரைத்தான் தெரியுமா?
நினைத்து மலர் மாலை சூடுகிற சமயத்திலே என்னவென்று உரைத்து விட்டான்?
செருப்புக்கு சமம் என்று இறுதியாக இழிவாக பேசிவிட்டான் என் நாட்டு இளவரசன்.
ஓ my God!
அவனை அதே இடத்தில் இரண்டு துண்டாக வெட்டி போட்டிருப்பேன்.
அப்படியா?
ஆனால் பகையாளி குடும்பத்தை வரவழைக்க வேண்டும்.
தடுக்க வேண்டும் அல்லவா?
இந்த மணிபுர நாட்டை நாமே ஆள வேண்டும்.
இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றால் நீங்க என்ன சொன்னாலும் செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ சொல்லி யார் தாலியா இருக்கணும்? நான் அத்தனை வர உனக்கு.
பார்த்தீர்களா, மனைவி என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்.
ஆமா, நீ ஒரு குடும்பத்துக்கு அத்தவ, நான் ஒரு தாலி அத்தவோ. என்ன யாருமே தெரியாதாண்ணா?
அப்படியா?
மூஞ்சி மோசம் பிடிக்கிற நாய் மூஞ்சி பார்த்தா தெரியுமா?
மொச பிடிக்கிற நான் என் மூஞ்ச பார்த்தா தெரிதான்.
ஆமாங்க.
என் மூஞ்ச பார்த்தா மொச பிடிக்கிற மாதிரி கண்ணே.
ஐயோ, நீ மோசம் பிடிக்கிற புள்ள பிடிக்கிறவங்க நீ வா.
ஐயோ, சரி ஆகட்டும், வந்த வேலையை கவனிப்போம்.
என்னங்க? ஆமாங்க, யார் குடும்பம்னா நாசமா போட்ட நம்மளுக்கு தேவை, நம்ம நல்லா இருக்கும்.
செல்லக்குட்டி, உண்மை உண்மை உண்மை.
That is my policy. யா.
அடடா, இதற்காகத்தானே உன்னை தேடி பிடித்து கட்டினேன்.
என்னங்க நீங்க என்ன செய்யணும் சொல்லுங்க, பட்டுன்னு செய்யறேன்.
என்ன பட்டுன்னு சொல்றியா?
ஆமா செய்யறேங்க.
பட்டுன்னு செய்றியா? அப்ப செய்.
என்ன என்ன செய்யுன்ற?
விளையாடினேன்.
மொக்கையா சொன்ன எப்படிங்க? விவரமா சொல்லுங்க.
விவரமாக உள்ளே வந்து சொல்கிறேன்.
அப்படியா?
இப்போ முக்கியாக சொல்வதை கேட்டுக்கொள்.
ஆ
செல்லம். ஏண்டியா
என்ன ஏன் பயப்படுற?
ஏண்டியா
ஒரு ஆவேசத்துல என்ன ஆச்சுன்னு கேட்கலான்னு வந்து இருக்கிறேன், சொல்லு.
இது ஆவேசம். ஏய், இருந்தாலும் உன்னை ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது.
ஐயோ, எனக்கு கூட I love you so much uncle.
சோமசெல்லாம் இப்ப கிடைக்காது சொன்னியா?
சோமாசா சோமாசா அடி நைட்டு சொல்லுவாங்க. I love you so மச்ன்ற சோமா சோனுன்ற.
அப்படியா? லவ் சொன்னியா?
அதிகமா உங்களை காதல வைக்கிறேன்னு சொன்னேன்.
இல்லடி, காதல வைக்காத, உள்ள வர வாயில வை.
இதா ஐயா, காதலிக்கின்றேன்.
இந்த சிரிப்பை பார்த்தாண்டி வாங்கிட்டேன்.
என்னங்க ஆச்சு?
செல்லாம் இருந்தாலும் நமக்கு தேவை மணிபுரி நாடு.
ஆ ஆமாங்க, கேட்க வேண்டும் அல்லவா?
நான் சொல்வதை போல கேட்க வேண்டும். நீ என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
இந்நாட்டு இளவரசர் நான் அழைத்து வருகிறேன்.
அழைத்து வந்தாய்
அவனை மதுவுக்கு மங்கைக்கு அடிமைப்படுத்த வேண்டும்.
அவ்வளவுதானே?
நீ இல்லை என்றால் நானே இல்லை என்று உன் பின்னாடியே சுத்த வேண்டும்.
அவனை தெருநாய் மாதிரி லோ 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 அலை விடுறேன் நான்.
அப்படி நீ செய்து விட்டால்
இந்த நாட்டுக்கே மன்னவர் நீங்கள், மகாராணி நான் அல்லவா?
புரிந்ததா?
புரிந்து கொண்டே தெரிந்து கொண்டேன்.
வரட்டுமா?
பார்த்து அவனுக்கு பக்குவமா கூட்டுவாங்க.
கொண்டு வருகிறேன்.
ஆ
வருகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
என்னுடைய கணவரை பார்த்து இழிவாக பேசிவிட்டீர்கள் அல்லவா? உங்களுடைய குடும்பத்தை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றேன். இங்கதான்றா வரணும். இந்த ஊர்ல உன்னை நார் மட்டும் கிழிக்கிற மாதிரி நான் கிழிக்கல, உன்னை நட்டுக்கால் போடுற மாதிரி நான் புட்டு தள்ளல. கொஞ்ச நேரத்துல வரேன்டா. எப்படி அவ தூங்குறவளுங்க? இதோ வரேன். அரை லிட்டர் தண்ணி ஊத்து ஒரு ஒரு மூஞ்சுங்களுக்கும். ஏ கைவாத இட்டி கொண்டா மூஞ்சுங்களே. ஏது உட்காந்து கூத்து பாருங்கடின்னா என்ன கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போடுற மாதிரி தூங்கிக்கிறாளுங்க போது. இதோ வர கொஞ்ச நேரத்துல.
உடனே வந்து கொண்ட தளபதியார் இதுவரை காணவில்லை. எங்குதான் சென்றாரோ தெரியவில்லை. தளபதியாரே,
இளவரசே,
எங்கே சென்று விட்டீர்கள்?
நீங்களோ விரைந்து வந்து விட்டீர்கள்.
ஆமாம்,
நான் அப்படியா ஆங்கங்கே சென்று மக்களை பார்த்து அவர்களுக்கு என்ன குறையோ அத்தனையும் கேட்டு தீர்த்து விட்டு வருவது சிறிது காலதாமதம்.
அவ்வளவுதானே. இப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
ஒவ்வொரு வீதியாக சென்று அவரவருக்கு என்னென்ன குறை ஏற்பட்டிருக்கிறதோ அதை எல்லாம் தீர்த்து விட்டு வர வேண்டியது நம்முடைய கடமை.
அப்படியாகட்டும், போகலாம்.
போகலாமா?
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாண்டி காட்டிய நீயும் தேர் கொண்டு வாவா.
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காற்றே நீயும் தேர் கொண்டு வாவா.
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாண்டி காட்டிய நீயும் தேர் கொண்டு வாவா. இரு கரை மீதிலே பாயும் நதி போலவே எந்த நிலை மீறியல் உள்ளம் அலைமோதுதே. ஓ செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவாம், தென் பாண்டி காற்றிய நீயும் தேர் கொண்டு வாவா.
ஜீவா, என்னைய இழிவாக பேசிவிட்டாய். இனி முதல் கொண்டு உன் குடும்பத்தை அழிக்க வேண்டும். இந்த மணிபுரி நாட்டை நானே ஆள வேண்டும். அதுவரைக்கும் என் கண்களில் இல்லை உறக்கம். ஜீவா, போகாதே, நில்.
ஓ ஓ மென்பனி போலே கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டேன், அழகான வெண்மைக்கு இங்கே கலங்கங்கள் இல்லை. வெண்பனி போலே கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டேன், அழகான வெண்மைக்கு இங்கே கலங்கங்கள் இல்லை. இதுதான் எந்தன் வாழ்வில் நான் தேடும் எல்லை. செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவாம், தென்பாண்டி காற்றிய நீயும் தேர் கொண்டு வாவாம்.
ஜீவா, நானாடா பிச்சைக்காரன்? செருப்புக்கு சமம் சொல்லிவிட்டாயே படுவாவி. இந்த செருப்பின் சிறப்பை உனக்கு எடுத்து உரைக்காமல் விட மாட்டேன். அது மட்டுமா, என் குணம் தெரியாமல் நீ பேசிவிட்டாய். பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கில் விஷம், இந்த ராஜ நாகத்துக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை பார்க்கத்தான் போகிறாய். இப்போது நீ சென்று கொடுக்கின்றாயே கன்னிகர் வீதி, அங்கே யாருக்கின்றார்? என்னுடைய மனைவி. விடுவாளா உன்னை? சரி, நீ வருவதை என் மனைவிக்கு தெரிவிக்க வேண்டும். வரண்டா.
என்னுடைய கணவரை நாட்டில் இளவரசனை அழைத்து வருகிறேன் என்று உரைத்துவிட்டு சென்றார். இதுவரை காணவில்லை. அவருக்காகவே காத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னங்க என்னங்க போ சொல்ல வருத்தமா போனீங்க, வர சொல்ல சிரிச்சின்னு வரீங்க, என்ன ஆச்சியா?
என்னுடைய சிரிப்புக்கு என்ன காரணம் அது உனக்கு தெரியணும், அவ்வளவுதானே?
ஆமாங்க, ஆமா சொல்லுங்க. ஆ என்ன காரணம்?
என் சிரிப்புக்கு என்ன காரணம் தெரியுமா? என் நாட்டு இளவரசர் எங்கே எங்கே நீ கேட்டுக்கொள்றாய்.
ஆமாங்க, எங்க இருக்கின்றார்?
அவன் எங்கிருக்கின்றான்? இதோ நம் கன்னிகர் வீதி நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றான்.
அப்படியா?
நீ எதை காட்டுவாயோ எதை மறைப்பாயோ?
நான் ஊத்து போட்டு கூட நிக்கிறப்போ.
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
ஆமா
ஆமா, அதனால விடிய வரை காத்திருப்பேன்,
ஆமா, அவுத்து போட்டா கூட உனக்கு நாடு வேணும், அவள் தானே. போ.
விடிய வரை காத்திருப்பேன்.
பட் அந்த பாலிசி எனக்கு பிடிச்சிக்குது அங்கிள்.
அப்படியா? எனக்கும் தான்.
சரி போங்க, நான் பாத்துக்கிறேன்.
வரட்டுமா?
எப்படி கறக்கணுமோ அந்த மாதிரி கறந்து மாற போ.
அப்படி நீ செய்து விட்டால்
இந்த நாட்டுக்கே மன்னவர் நீங்கள், மகாராணி நான் அல்லவா?
புரிந்ததா?
ஆமா, இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு பிடிச்சிக்குது.
அப்படியா?
போங்க போங்க, பார்த்து போங்க.
வரட்டுமா? வரட்டுமா?
ஆ டீ ஒரு ஜக்கு வந்துக்குது பாரு, நட்டுக்குவோம்.
வருகின்றேன்.
இந்நாட்டு இளவரசனுக்காகவே காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஜீவா.
தளபதியாரே, இவரை தொலைத்து விட்டு தேடுவதே வேலையாக இருக்கிறது. எங்குதான் சென்றாரோ தெரியவில்லை. தளபதியாரே, தளபதியாரே,
பெண்ணி, ஒரு ஆண் ஒரு கூட தெரியாம இப்படி படமரம் இருக்கிற யார் நீ?
ஏன் ஒரு பொம்பளை வராங்க மேனஸ் இல்லாம மேல வந்து முதல்ல ஏன் நீங்க who are you, what is this nonsense, idiot, stupid, bloody fool? யார் அது மேல வேற இச்சு சொல்றீங்க, என் தூம உள்பால கை விடுறான் வேற.
அட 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 அட.
ஏன் மோட்டருக்கு ஆயில் போடலையா?
அடடா, என்ன ஒரு இனிமையான குரல், என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு.
அப்படிதான் இருக்கும். ஒன்றரை வருஷமா ட்ரைனிங் போயிருக்கிறோம்.
பெண்ணி, இப்பேற்பட்ட பேரழகை படைத்திருக்கிறாயே, யார் நீ, எங்கிருந்து வருகிறாய்? ஒருவேளை இப்படி இருக்குமோ?
எப்படி
அந்த தேவலோகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமி என்று சொல்லக்கூடிய அழகிய நாட்டிய மாதர்களிலே ஒருவரா நீ?
ஏங்க இன்னும் அந்த காத்துல இருக்கிற ரம்ப ஊர்வசி மேனக திலோத்தமன் இந்த காத்துக்கு ஏத்த மாதிரி வா.
எப்படி
திரிசா தமன்னா நயன்தாரா காஜல் அகர்வால்.
காஜில காஜில
அகர்வால் காஜி இல்லடா, காஜல். ஐயோ ஐயோ, காஜிலே இருக்கிறான் பொறுமா.
காஜிலன்னு கேட்டு
காஜல் காஜல் காஜல்.
காஜில. கண்ணி, அவர்களை விட அவர்கள் பேரழகு படைத்தவர்கள், அவர்களை விட நீ பேரழகை பெற்றிருக்கிறாய். உன் அழகை கண்டேன், மெய் சிலிர்த்து நின்றேன்.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னே புரியலங்க.
புரியவில்லையா? சுலபமாக சொல்லுகிறேன். இதுவரை நான் பெண்களையே ஏறெடுத்து பார்த்தது கிடையாது.
நாங்களாம் போற வர ஆம்பளைங்களா வரைக்கும் வரைக்கும் பார்த்துன்னு கொடுப்போம். எங்களுக்கு வேற வேலை கிடையாது.
உன்னை பார்த்தேன், என் மனதை உன்னிடத்திலே பறிகொடுத்து விட்டேன். கண்ணி,
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியலங்க. வாய வாயா கோய கோயனாதீங்க.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
காதல வைக்காத, மூக்குல வச்சுட்டு போடு.
காதல் காதல் தெரியாதா?
காதல் என்றால் என்ன தெரியாதே.
அதை கற்றுக் கொடுக்கத்தான் நான் வந்திருக்கிறேன்.
ஏன் டிகிரி முச்சுக்கிறியானா அதுல?
காதல் பள்ளிக்கூடம் படித்து வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம்.
ம், சொல்லுங்க.
எப்படி தெரியுமா? கட்டி அடுத்து ஒரு முத்தம் கொடு, காதல் என்றால் என்னவென்று தெரியும்.
கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தால் அது பேர் தான் காதலா?
எஸ்.
அந்த மாதிரி எட்டு பேர் குத்துக்கிறேனே.
ஏட்டா என்னடி சொல்ற?
எங்க சித்தப்பா பெரியப்பா அப்பா அம்மா அவங்களுக்கு.
அது வேறு காதல், இது வேறு காதல்.
என்ன காதல்?
என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? இதுவரை யாரும் கண்டறிய முடியாத காதல். என்னுடைய காதல் புனிதமானது.
அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது. குணா கொகையிலே வந்து சாவுங்கடா நீங்களாம்.
தண்ணி எல்லாரும் காதலிச்சு பார்த்திருப்பேன், ஆனா என்ன மாதிரி காதல் நீ பார்த்திருக்க மாட்டேன்.
ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? எந்த ஒரு வித்தியாசமான காதல்.
என்ன காதல்?
மார்கழி மாசத்து நாய் காதல் மாதிரி என் காதல்.
எப்ப அங்கங்க மாட்டின்னு அலைவீங்களா?
நீ எவ்வளவு தூரம் ஓடினாலும் உன் பின்னாடியே பத்து நாய் பின்னாடி ஒத்த நாய் ஓட்டு பத்தியா? அது மாதிரி நீ எவ்வளவு தூரம் பின்னாடி போனாலும் வந்துட்டே இருப்பேன்.
எடுத்துக்காட்டுக்கு நாயில எத்தனை போய் விட்டுக்கிறான் பாருமா.
நாயை விட ஒரு நன்றி உனக்கு வேற என்ன சொல்ல பார்க்கலாம்.
ஏன்னா வேற எதனா ஒரு சொன்ன நாயில போய் சொல்லி கொடுக்குறேன். அது அங்க மாணவரை கொஸ்டின் கொடுக்குது. இப்ப வேற
இந்த ஊருக்கு இப்ப இந்த வருஷம் வந்திருக்கிறேன்.
ஆடி மாசம் இனப்பெருக்க டைம் வேணாம்.
இந்த பார், இந்த ஊருக்கு இந்த வருஷம் வந்திருக்கிறேன். ஒரு நாயை கூப்பிட்டு ஒரு பண்ணு வாங்கி போட்டுரு. அடுத்த வருஷம் சப்போஸ் அந்த ஊருக்கு நீ வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அட்ரஸ் உனக்கு அதான் போடும்.
அதனால நாயை தவிர வேற உதாரணம் எனக்கு கிடைக்கல.
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்கள் மீது எனக்கு காதல் ஆசை வராது.
ஏன்
நீங்களோ பணக்கார வர்க்கத்தை சார்ந்தவர்கள், நானும் ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள். உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாது. வந்த வழி பார்த்து செல்லுங்கள்.
தண்ணி ஏன் நீ உயரத்துக்கு ஏன் போற? சுலபமான உயரம் என்கிட்ட இருக்குது, அதுக்கு வழி.
என்ன
நீ நானும் ஒரு திருமணத்தை செய்து கொண்டு அழகான ஒரு குழந்தையை பெற்று எடுத்துட முடியும். தாய் தந்தை இடத்துல நின்னா எப்படி திரும்ப அந்த குழந்தை கொஞ்சுவாங்க? என் ராஜா, என் செல்லா, என் பட்டு, என் பெல்லா குஞ்சியா, இப்படி கொஞ்சினாங்கன்னா ரெண்டு குடும்பம் அப்படியே ஒன்னா சேர்ந்துக்கும்.
முதல்ல சொன்ன ஒரு கல்யாணம் அது கூட நடக்கும்.
ஆ ஆ
ரெண்டாவது ஒண்ணு சொன்ன ஒரு குழந்தை அது நடக்காது.
ஏன் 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 ஏமா
நடக்காதுடா. ஆடோ பையன் தரலடா, பையன் தரல.
பை தரல? கட்டு பைக்கு வேணுமா?
உங்க ஆயாளுக்கு எதுவுமே கொடு.
கட்டு பை வேணாவா?
ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் தான் இங்க வராதே.
கட்டு கட்டு பை வேணா.
கட்ட பை இல்லடா, தூருக்கு பை குத்தா கூட வராது இங்க. ஏன்னா இது சுனாமியால் பாதிக்கப்பட்ட புறம்போக்கு பகுதி.
புறம்போக்கு பகுதியா? சூர்யாமையால் பாதிக்கப்பட்ட புறம்போக்கு பகுதியா?
ஆமா,
நான் பட்டா போட்டு கொட்டா போடுறதுக்கு ஆகட்டும்.
நீ பட்டா போட்டு கோட்டா போட்டாலும் குட்டி குத்தாலும் வேலைக்கு ஆகாது இங்க. அப்படி குத்துட்டுனா நீ தான் ஒரிஜினல் ஆம்பளை.
நான் தருகிறேன் குழந்தை.
தர முடியாதுடா. ஹாய், இவனுக்கு சொல்லி தர மாட்டேன். நீ நீ
நான் பட்டா போட்டு கொட்டா போறது போறதாங்க.
பார்க்கத்தானே போறேன்.
கண்ணி, என்னை பத்தி உனக்கு தெரியாது சரியா? நான் ஆடுற மாட்டேன் ஆடி கிடக்கிறவன், பாடுற மாட்டேன் பாடி கிடக்கிறவன், படுக்கிற மாட்டேன் பட்டுனே கறக்கிறாள்.
நாங்களா தூங்குற மாட்டிலே பால் கறக்கிற ஆளு. என்ன பத்தி உனக்கு தெரியாது.
என்ன சொல்லுகிறேன்?
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்கள் மீது எனக்கு காதல் ஆசை வராது. வந்த வழி பார்த்து செல்லுங்கள்.
அதை வர வைக்காமல் நான் விடப்போவது இல்லையே. பார்க்கலாமா?
ஒன்னா ஒரு ஐஸ்கிரீம் கூட வாங்கி தரேன்டா, சப்பின் போடா. என்னெல்லாம் லவ் பண்ண வைக்காதுடா.
நான் வாங்கி தரேன் உனக்கு பெரிய ஐஸ்கிரீமா. நீ சப்
எனக்கு வேணாங்க, எனக்கு பிடிக்காது, எனக்கு வேணாம்.
நீ சப்பரியா சொல்லிப்போ. சரி, வேற வழி இல்லப்பா.
வேணா, பாட்டு பாடாத. என்ன இங்கதான் கூத்து பாக்கிறதுக்கு வந்துக்கிறாங்க.
ஒரு
பாட்டு மட்டும் வேணாப்பா.
ஒரு சாமி வரல என்ன பண்ணுவாங்க?
சாமி வரலன்னா பாட்டு பாடி வர வைப்பாங்க.
பம்பை வச்சு
பாட்டு பம்பை வச்சு உடுக்கு வச்சு அடிப்பாங்க.
பாட்டு பாடி வர்ணிச்சாதான் சாமி வரும். இப்ப நான் வர்ணிக்கிற வர்ணிப்புல உனக்கு காதல் வரும்.
நான் சாமி கூட ஆடுறேன். மாரியாத்தா மாரியாத்தா. பாட்டு மட்டும் வேணாடேப்பா.
நீ சாமி ஆட தேவையில்லை, காதல் ஒரே
வானா, ஆடி மாசம் வேற தொடங்க போகுது. வானா, பாட்டு வானா.
ஒரே ஒரு முத்தம்.
பாதி தூங்கிட்டு இருக்குது. வானா, என்னடி வாயிட்டியா?
பாட்டு பாடல ஒரு முத்தம் கொடுத்துரு.
தர தர முடியாது, முடியாது.
தர தர.
பாட்டு
என்ன விலை அழகு,
எஸ் பி பாலசுப்ரமணியம்.
என்ன விலை அழகு, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன். நானே ஒரு மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
ஐயோ.